ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். எப்போவுமே நம்ம வடை செய்யும்போது வடைப்பருப்பு வச்சு வடை செய்வோம், இல்லைன்னா தனியாக உளுத்தம் பருப்பு வச்சு வடை செய்வோம். இன்றைக்கி நான் கொஞ்சம் வித்தியாசமாக வடைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் வச்சு வடை செஞ்சுருக்கேன். நல்லா சாஃப்டாக மொறு மொறுன்னு புசு புசுன்னு இருக்குது. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலீன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மிக்சிங் பவுலில் நான் ஒரு டம்ளர் வடைப்பருப்பு எடுத்திருக்கேன். இதே டம்ளரில் நான் அரை டம்ளர் உளுத்தம் பருப்பு எடுத்திருக்கேன். இது ரெண்டுத்தையுமே தூசி இல்லாமல் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டு ரெண்டு பருப்புமே நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி மூணு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துடலாம். மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் ரெண்டு பருப்புமே நல்லா ஊறி வந்திருக்கு. இந்த அளவுக்கு ஊறி வரும்போது மிக்சியில் அரைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். தண்ணியிலிருந்து நல்லா வடித்து எடுத்துட்டு மிக்சி ஜாரில் போடலாம். ஒரு துளி கூட தண்ணி சேர்த்தாம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். ரெண்டு பருப்புமே பாருங்கள், நான் எந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிட்டு வந்திருக்கேன்ட்டு. மாவும் கன்சிஸ்டன்சி உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் எந்த அளவுக்கு நல்லா புசு புசுன்னு இருக்குன்னு. இதில் ஒரு டீஸ்பூன் ஜீரகம், சின்ன சின்னதாக கட் பண்ணின ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிள்ளையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லியும், நாலு நார்மல் சைஸ் வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கிட்டு அதுக்கப்புறமா இது போல் கசக்கி போட்டுடலாம். அப்போ இன்னும் நல்லா சின்ன சின்னதாக இருக்கும். இதில் தேவையான அளவுக்கு உப்பும் போட்டு நல்லா கலந்துட்டுடலாம். நம்ம சேர்த்திருக்கிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே மாவோட நல்லா மர்ஜ் ஆகிற அளவுக்கு கலந்துட்டுக்கோங்க. தண்ணி சேர்த்தக்கூடாது. தண்ணி சேர்த்துனீங்கன்னா உளுத்தம்பருப்பும் சேர்த்திருக்கிறதுனால ரொம்ப கொலகொலன்னு ஆகிடும். கையை கொஞ்சமாக ஈரம் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மாவெடுத்து உருண்டை பிடிச்சிட்டு ஒரு உள்ளங்கையை வச்சு நல்லா இது போல் தட்டி எடுத்துட்டாவே போதும். பாருங்கள், கரெக்டான வடை ஷேப் வந்தாச்சு. இதை மிதமான சூட்டில் சூடாக இருக்கிற எண்ணெயில் போட்டுடலாம். எண்ணெய் ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, வடை போட்டோடனே கருகிரும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வடையை நல்லா வறுத்து எடுக்கணும். ஒரு பக்கம் வறுத்ததுக்கு அப்புறம் தான் இன்னொரு பக்கம் திருப்பி போடணும். இது போல் ரெண்டு பக்கமும் அப்பப்போ திருப்பி போட்டு நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். வடை எப்போ சுட்டாலுமே மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு சுட்டு எடுக்கும்போது வெளியிலையும் சீக்கிரம் கலர் மாறாது, அதே சமயத்தில் உள்ளேயும் நல்லா வெந்திருக்கும். எல்லா மாவுலேயுமே நான் இது போல் வடை போட்டு எடுத்திருக்கேன் பாருங்கள். நான் உங்களுக்கு வடை ஒன்று பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். வெளியில் எந்த அளவுக்கு நல்லா புசு புசுன்னு இருக்குன்னு. நம்ம கொஞ்சம் ஒல்லியாக தான் வடை போட்டிருக்கோம், ஆனால் நல்லா வெந்து வரும்போது நல்லா புஸ்ஸுன்னு சூப்பராக இருக்குது பாருங்கள்.
நீங்களும் நான் சொன்னது போலவே வடைப்பருப்பும் உளுத்தம் பருப்பும் வச்சு வடை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.